நீ கபட நாடக வேஷதாரி என மீண்டும் ஒருமுறை நிரூபித்தாய் கண்ணா நீ பரசுராமனாய் பிறந்து குடித்த சத்திரிய ரத்தம் போதவில்லையா நீயே உலகின் முதல் முதல்வன் எனினும் இப்போதை தடுக்கவில்லையே மாறாக அதை திறம்பட நடத்தி என் மக்களை மட்டும் அளித்தாயே உனக்கு இது தர்மமா ஒரு பிள்ளையை பெற்றவளே அதை இழந்தால் வரும் சோகம் சொல்லில் அடங்காது உன் அன்னைக்கும் அது நன்றாகவே தெரியும் அல்லவா நீ பிறக்கு முன்பே ஆறு பேரை கொஞ்சம் விட்டு பிறந்தவன் ஆயிற்றே உனக்கு எங்கே ஒரு அன்னையின் வழி தெரிய போகிறது சாபம் இடுகிறேன் எப்படி என் சந்ததிகள் என் கண்முன்னே அழியும் கொடுமையை நான் கண்டு நொந்தேனோ அதுபோல் நீயும் உன் வர்ஷிணி குளமும் சர்வ நாசம் அடைய போகிறீர்கள் உன் கண் முன்னே யாதவர் ரத்தம் அருவி போல் வழிந்தோட போகிறது இன்றிலிருந்து முப்பத்தாறாம் வருடம் அது நடக்கும் இது என் பவித்ர சக்தியின் மேல் ஆணை என்று மகா சபையில் அவையோர் அனைவரும் சமைத்து நாவரண்டு பேச்சு மூச்சின்றி அதிர்ச்சியில் உறைந்து போகும் வண்ணம் கிருஷ்ணரை சபித்த பின்பு காந்தாரி தன் அந்த புறத்திற்கு திரும்பினாள் லோகநாயகன் புருஷோத்தமன் என நானே தன் மனக்கோயிலில் அனுதினமும் வழிபட்ட பெரும் தெய்வத்திற்கு நானே சாபம் கொடுத்தேனே என்று ஒரு பக்கம் வேதனைப்பட்டாள் எனினும் அவள் கோபம் அவளுக்கு நியாயமாகவே தோன்றியது கொடும் போர் முடிந்து சிறிது அமைதி திரும்பிய பின் இப்போதுதான் சில்லன காற்று வரத் தொடங்கியுள்ளது போலும் என நினைத்துக்கொண்டே தூங்கிப் தூங்கி போனாள் திடீரென ஏதோ சப்தம் கேட்க தெய்வீக நறுமணம் அறையில் பரவ கண் கிருஷ்ணர் கையில் குழல் துளசி மாலை மற்றும் பீதக வாயுடன் முகத்தில் எப்பொழுதும் இருக்கும் மந்தக புன்னகியோடு அருகில் நின்றிருந்தான் ஒரு நொடியில் கௌரவர் நூற்றுவர் முகங்களும் அவள் மனக்கண்ணில் மின்னலென வந்து போயின கோபம் மீண்டும் கொப்பளிக்க எங்கே வந்தாய் இன்னும் யார் உயிர் வேண்டும் உனக்கு வாய்க்கு வாய் நான் சொல்வாயே இதுதான் உன் பக்தர்ஷன லட்சணமா காந்தாரி இன்னும் கோபம் தீரவில்லையோ என் நூறு புதல்வர்கள் கோடி வீரர்கள் பல கோடி குதிரை யானை என இவ்வளவு பெரிய பேரழிவு தேவையா கிருஷ்ணா நீயே இதை தடுத்திருக்கலாமே உன்னால் முடியாததா என்ன ஏன் முடியாது தடுத்திருக்க முடியும் அல்லது அனைத்தையும் என் சந்தர்ப்பங்களாலேயே நினைத்த மாத்திரத்தில் அளித்திருக்க முடியும் பிறகு ஏன் செய்யவில்லை காந்தாரி நீ என் பரம பக்தை அதோடு சிறந்த பதிவிரதையும் கூட அதனால் உனக்கு பதில் சொல்ல நான் விரும்புகிறேன் கேள் இந்த யுகம் பாரத போரோடு முடிகிறது புது யுகம் பிறக்க பழையது அழிய வேண்டும் பாசம் என்னும் கருமேகம் உன்னை மட்டுமல்ல உன் கணவனின் கண்களையும் மறைத்தது அந்த மாயாந்திரை இன்னும் விலகவில்லை அந்தகம் நிறைந்த இந்த மாளிகையில் ஒரே ஒரு விளக்கு விதிரன் மட்டுமே கிருஷ்ணா உன்னை நான் இன்று அறிந்து கொண்டேன் நீயும் விதிரனும் பக்ஷபாதம் கொண்டவர்கள் காந்தாரி என் பக்தனை நிந்தித்தால் வரும் பாவம் என்னை நிந்திப்பதிலும் கொடியது அதனால்தான் இன்று உன் சாபத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் உன்னுடைய இந்த கேள்விக்கு நான் விடைகூறும் முன் நீ பதில் சொல் முதலில் நீ ஏன் உன் கணவனை சபிக்கவில்லை சக்கரவர்த்தி நினைத்திருந்தால் இந்த போரை நிகழ்ந்து பாண்டவர்கள் நியாயமாக கேட்ட ஆட்சியை ஏன் அவர் கொடுக்க விரும்பவில்லை ஆரம்பத்திலிருந்து துரியோதனனை பாவியாக வளரவிட்டதே அவர் கண்மூடித்தனமான பிள்ளை பாசம் அல்லவா நீ பதிவிறதை என்பது உன் கணவனுக்கு ராஜமாதாவாக இந்த நாட்டு மக்களின் நலனை நீ ஒரு கணம் எண்ணி பார்த்திருப்பாயா பிறகு பீஷ்மர் கிருபர் துரோணாச்சாரியரை ஏன் நீ சபிக்கவில்லை தன் சகோதரர்களின் தர்ம பத்தினியை பல்லாயிரம் பேர் முன்னிலையில் துரியோதனனும் துச்சாதனனும் மானபங்க படுத்திய பின்பும் மௌனம் சாதித்தனரே விகர்ணன் போல விதிரன் மட்டுமல்லவா மனசாட்சிக்கு பயந்தான் மற்றோர் எல்லோரும் செஞ்சோற்று கடன் என்ற போர்வையில் துரியனுக்காக போரும் புரிந்தனரே பெரியவர்களை சபிக்க முடியாது என்ற எண்ணமோ உன் மகன் தன் சகோதரர்களையே அடிமையாக்கி அவமானப்படுத்தி அவர்களின் மனைவியையே மடியில் வந்தமர்வாய் என விழித்து மா பாதகம் செய்தானே தன் தொண்ணூத்தொன்பது சகோதரர்களுக்கு தந்தையாக இருக்க வேண்டியவன் தன் சுயநலத்திற்காக அவர்களை கொடுத்தானே அவனை ஏன் சபிக்கவில்லை பிள்ளை பாசம் மறைத்ததோ நீ இப்போது கேட்கும் நியாயம் அன்று எங்கே போனது அவனை கேட்டாயா ஏன் சகுனியை சபிக்கவில்லை அவன்தான் உண்மையில் உடன் பிறந்தவள் குடும்பத்தை கூற்றின் மறு உருவம் போல் சர்வ நாசமாக்கியவன் கிருஷ்ணா சகுனியின் சகோதரன் மேலும் நீ மேற்கூறிய அனைவரும் என் உறவினர் அல்லவா பார்த்தாயா காந்தாரி அறியாமை உன் புத்தியை மட்டுமல்ல பக்தியையும் மறக்கிறது அப்போது நான் யார் உனக்கு சொந்தம் இல்லையா பாண்டவர் என்னை சொந்தம் என கொண்டனர் அதனால் பிழைத்தனர் கபடனை குந்தி உன் சொந்த அத்தை அதனால் தான் ஒருதலை ரீதியாக பாண்டவர் பக்கம் நின்று என் குலத்தை வேரோடு சாய்த்து விட்டாய் பேதையே அதுவல்ல நிஜம் உலகில் நல்லோரெல்லாம் என் சொந்தம் நான் அவர்களுக்கு பூரணமாய் சொந்தம் அவர் மனமே நான் நித்திய வாசம் செய்யும் வீடு சரி அதை விடு பாண்டவர் அழிந்து துரியோதனன் பட்டம் கொண்டிருந்தால் உனக்கு மகிழ்ச்சி தானே ஏற்பட்டிருக்கும் அது சுயநலம் அல்லவா அதற்கு என்ன செய்தால் தகுமோ அதை துரியோதனன் செய்யவிட்டாயே செய்ய கிருஷ்ணா ஒரு தாய் தன் மக்கள் நன்றாய் இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறா அப்படியானால் நான் இந்த உலகுக்கெல்லாம் தாய் எனக்கும் சுயநலம் இருக்கக்கூடாதா உலகம் முழுமையும் என் சொத்து அதை ஆத்தலும் காத்தலும் என் பொறுப்பு அதையே செய்தேன் என் அவதார நோக்கை நிறைவேற்ற இந்த போர் ஒரு ஆனால் ஏன் அதை தனி ஒருவனாக நான் செய்யவில்லை ஏன் என எண்ணிப்பார் என் நூறு பிள்ளைகளையும் கொன்றுவிட்டாயே இனி நான் எண்ணி பார்க்க என்ன இருக்கிறது அப்படி இல்லை நான் கர்மேந்திரியர்களுக்கு அப்பாற்பட்டவன் எனினும் சில விதிமுறைகளை பின்பற்றுகிறேன் கர்மா அவரவர் முன்வினை பயன்கள் பகுத்தறிவு நல்லவை தீயவைகளை அறிந்து கொள்ளும் திறன் இயற்கையின் கட்டுப்பாட்டில் உள்ள இவ்விரண்டிலும் நான் தலையிடுவதில்லை மேலும் ராமனாக ஏன் காடுகளில் திரிந்து வானரர் உதவியோடு ராவணனை அழிக்க நான் சிரமப்பட்டிருக்க வேண்டும் என எண்ணிப்பார் நான் உயர்வர உடல் நலம் உடையவன் அதை யாருக்கும் விளம்பரப்படுத்த இல்லாதவன் ஆனால் என் பக்தர்கள் பக்தர்களுக்கு ஏற்றம் அளித்தல் என் கடமை போர் இல்லாவிட்டால் அபிமன்யு என்னும் வீரன் சரித்திரத்தில் எவ்வாறு இடம்பெற்றிருப்பான் கர்ணனின் கொடை திறனும் செஞ்சோற்று கடன் தீர்த்து தீரமும் இவ்வாறு விளங்கியிருக்கும் பீஷ்மனின் வைராகியம் எப்படி மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கும் மறுபுறம் அசுதாமன் ஜெயதிரதன் அவ்வளவு ஏன் உன் சகோதரன் போன்ற கீழ் மக்களிடமிருந்து பிறருக்கு பாடம் புகட்ட வேண்டியது என் கடமை அல்லவா எனினும் எங்கள் பக்கம் நீ இருக்கவில்லையே கண்ணா அதற்கு ஒரு வாய்ப்பு தந்தையனை காந்தாரி உன் மகன்தான் நிராயுதபாணியான நான் வேண்டாம் என்று என் சேனையை எடுத்துக்கொண்டான் மேலும் விதிரன் வடிவில் அவன் திருவாக்கில் நான் உங்கள் கூடவே இருந்தேனே நல்லூர் உருவில் என்றும் நான் இருப்பேன் என்னை நீங்கள் முடியவில்லை உன் கனவில் இன்று நான் வரவேண்டிய அவசியமில்லை ஆனால் ஒரு கணம் நினைப்பவர்க்கே ஓடி வருபவன் நான் நீ என் பக்தை கிருஷ்ணா உன்னையே சபித்த என்மேல் இவ்வளவு உனக்கு அன்பும் கருணைமா உள்ளன காந்தாரி உன் சாபத்தை நான் ஏற்றுக்கொண்டு உன்னை பெரும் பாவத்தில் இருந்து காத்திருளினேன் பெரும் பாவமா அது என்ன கிருஷ்ணா ஒருவேளை நீ பாண்டவர் யாரையாவது சபித்திருந்தால் பாகவத அவசாரம் என்னும் படுகுழியில் வீழ்ந்திருப்பாய் என்னை நிந்தித்ததிலும் அது மிக மிக கொடுமையான பாவம் கிருஷ்ணா என் அறிவு கண்ணை திறந்தாய் ஆனால் என் சக்திக்கு ஏற்ற உன்னை சரணடையும் ஒரு உபாயம் சொல்வாயா கலங்காதே நீ என்றால் அது நானே உனக்குள் இருந்து உன்னை பேச வைத்தேன் கர்மாவுக்கு பேதமில்லை நான் உட்பட உன் சாபம் பழிக்கும் என் பழைய பகைவன் வாலியை என்னை அழிக்க வேடனாக வந்து வஞ்சம் தீர்க்கப் போகிறான் நான் அழிவற்றவன் அவதாரம் மறையலாம் ஆனால் நான் என்னப்படி மீண்டும் மீண்டும் பிறப்பேன் கிருஷ்ணா அறிவுச்சுடர் சுடர் ஏற்றியவனே போதும் இந்த வாழ்வு இனி நான் என் கணவருடன் அனைத்தையும் துறந்து வடக்கிருந்து உன் தேடி வந்து சேர்வேன் இவ்வாறு கூறியதும் சட்டென்று நினைவு வந்தவளாய் எழுந்து அமர்ந்தாள் கனவு என்றாலும் அதன் உட்பொருளை உணர்ந்து அவள் மனம் தெளிந்தது திருதராஷ்டிரரை கண்டு உடனே காணகம் ஏக முடிவு செய்து மெல்ல அவன் அரை நோக்கி நடந்தாள் கரிய உருவம் ஒன்று பின்னால் சிரித்தபடி நின்றது